இயேசுவில் அன்பானவர்களே, நாம் இன்று 12 திருத்தூதர்களை அனுப்புகின்ற இயேசுவை காண்கின்றோம். லூக்கா நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வரை உள்ள இறை வார்த்தைகளில் ஆண்டவர் தனது தேர்ந்தெடுத்த 12 திருத்தூதர்களை, தான் திருத்தூதர்கள் என்று பெயர் சொல்லி அழைத்தவர்களை அனுப்புகின்றார். திருத்தூதர் என்றாலே அனுப்பப்பட்டவர் என்பதுதான் பொருள். திருத்தூதர் என்றாலே அனுப்பப்பட்டவர். ஒரு குறிப்பிட்ட கடமைக்காக, ஒரு லட்சியத்திற்காக, ஒரு நோக்கத்திற்காக அனுப்பப்படுகின்றவர்களை திருத்தூதர்கள் என்று சொல்லலாம். இயேசு தனது லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக அனுப்புகின்றார். அதற்காக ஏதாவது அவரது லட்சியம் என்ன என்று கேட்டால், இறையாட்சியை பற்றி பறைசாற்ற வேண்டும், இறையாட்சியை பற்றி உலகிற்கு அறிவிக்க வேண்டும். திருச்சபையினுடைய கடமை என்று என்ன என்று கேட்டால் இதுதான். ஒவ்வொரு கிறிஸ்தவருடைய கடமை என்ன என்று கேட்டால் அதுதான். ஒவ்வொரு திருமுழுக்கு பெற்றவனுடைய கடமை என்ன என்று கேட்டால், அவன் இறையாட்சியை பறைசாற்ற அனுப்பப்பட்டவன். திருமுழுக்கு பெற்ற அதே வேளையிலே நாம் அனைவரும் பெறுகின்ற முக்கியமான கடமை இதுதான். இறையாட்சியை பறைசாற்றுகின்ற கடமை நமக்கு உண்டு. நேற்றைய தினத்திலே நாம் திருவிழாவினுடைய நிறைவில் நமது ஆண்டு அறிக்கைகளை எல்லாம் வாசித்தபோது மிஷன் லீக்கினுடைய ஆண்டறிக்கை வாசித்தோம். மிஷன் லீக், மிஷன் என்றாலே இந்த இறைவார்த்தையை பறைசாற்றுவதற்காக அனுப்பப்படுகின்றவருடைய குழு. அவர்கள் எவ்வாறு இறை வார்த்தையை பறைசாற்றுகின்றார்கள் என்றால், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்திலாக இருக்கலாம். ஒருவர் வீட்டிற்குள்ளாலேயே இருந்து ஜெபித்துக் கொண்டே இருப்பவராக இருக்கலாம். ஒரு சிலர் இறை வார்த்தையை பறைசாற்றுகின்றவர்களாக இருக்கலாம். ஒரு சிலர் தங்களது வாழ்க்கை மூலமாக இறை வார்த்தைக்கு சான்று பகர்கின்றவர்களாக இருக்கலாம். இவ்வாறு பல தரத்தில் நமது கடமைகளை நம்மால் உணர முடியும். எல்லாமே எல்லாரும் செய்ய வேண்டும் என்றல்ல ஆண்டவர் இயேசு விரும்புவது. நாம் நம்மால் முடிந்த அளவுக்கு நமது கடமையாகிய இறையாட்சியை நாம் அனைவரும் பறைசாற்ற வேண்டும், நம்மால் முடிந்த அளவுக்கு. மத்தேயு நற்செய்தி 5ஆம் அதிகாரம் 16ஆம் இறை வார்த்தையில் ஆண்டவர் சொல்லுவார், உங்களது வெளிச்சம் பிறர் முன்னால் ஒளிர வேண்டும். கிறிஸ்துவாகின்ற ஒளியை நம்ம யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 12ஆம் இறை வார்த்தையில் வாசிக்கிறோம். நானே உலகின் ஒளியாக வந்திருக்கிறேன். அந்த ஒளியை கண்டுணர்ந்து கொண்டவர்களாக நாம் அனைவரும் மாறி அந்த ஒளியை பிறருக்கு பிரதிபலிக்கின்றவர்களாக, பிறருக்கு கொடுக்கின்றவர்களாக, உங்களது ஒளி பிறர் முன் ஒளிர வேண்டும். உங்களது ஒளி, அந்த ஒளி என்ன என்று கேட்டால் கிறிஸ்துவாகின்ற ஒளி, கிறிஸ்துவாகின்ற வெளிச்சம் நாம் பிறருக்கு கொடுக்கின்றவர்களாக மாற வேண்டும். கிறிஸ்து தான் உலகிற்கு ஒளியாக இருக்கிறார், அதை பறைசாற்ற வேண்டும். இனி முக்கியமான ஒரு கடமையாகும் நமது அண்டை வீட்டாரோடுள்ள உறவும் அண்டை வீட்டாரை சந்திப்பதுமான நமது நிகழ்வு. குறிப்பாக வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாதவர்கள் யாருமே இல்லை, வாழ்க்கையில் போராட்டங்கள் இல்லாதவர்கள் யாருமே இல்லை, வாழ்க்கையில் நோய் நொடிகள் இல்லாதவர்கள் யாருமே இல்லை. எல்லாருடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்கின்ற போது வெளிப்படையாக நாம் பல விதங்களில் நல்லதாக நடந்தாலுமே நமது தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் நாம் உள்நோக்கி செல்கிற போது ஒவ்வொருத்தரும் பிரச்சனைகளை எதிர்கொள்கின்றவர்கள், ஒவ்வொருத்தரும் போராட்டங்களை எதிர்கொள்கிறவர்கள், ஒவ்வொருத்தரும் கவலைகளை எதிர்கொள்கின்றவர்கள். நோயாக இருக்கலாம், துன்பமாக இருக்கலாம், மனக்கவலைகளாக இருக்கலாம், சோர்வுகளாக இருக்கலாம், குடும்பத்தில் உள்ள சின்ன சின்ன சண்டை சச்சரவுகளாக இருக்கலாம். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இத்தகைய இருள்கள் உண்டு.
எல்லாருடைய வாழ்க்கையிலுமே இத்தகைய இருள் நிறைந்த அனுபவங்கள் உண்டு. அந்த இருள் நிறைந்த அனுபவங்களில் நம்மால் ஒரு சிறிய வெளிச்சத்தை வீச முடியுமா என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இன்று இருக்கிறது. நாம் நமது வீட்டிற்குள்ளாலேயே முடங்கி இருந்து, ஈவன் நமது வீட்டிற்குள்ளாலேயே முடங்கி இருப்பது மட்டுமல்ல, நமது தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ளேயே முடங்கி கொண்டிருக்கிறவர்களாக பல வேளைகளில் இன்று மாறிக்கொண்டிருக்கிறோம். நம் சின்ன பிள்ளைகளை எடுத்தால் கூட போதும், எல்லாரும் மொபைல் போனுக்குள்ளால இருப்பதை நம்மளால பார்க்க முடியும். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்கணும்னா பிள்ளைங்களுக்கு மொபைல் போன் வேணும், படிக்கணும்னா கொஞ்ச நேரம் மொபைல் போன் தந்தா நான் படிக்கலாம். எல்லாமே மொபைல் போனோட சேர்ந்து வாழ்க்கை பயணம் முன்னோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற போது எல்லாருமே மொபைலுக்குள்ளால் இருக்கிற போது பக்கத்துல இருக்கிற தாயையோ பக்கத்துல இருக்கிற தந்தையோ பக்கத்துல இருக்கிற பிள்ளையோ கவனிப்பதற்கு மறந்து போகின்ற ஒரு சில சூழ்நிலைகள் வந்து கொண்டிருக்கிறது. இந்த நாட்களில் செய்தித்தாள்களில் பார்க்கிற போது பல இடங்களில் பிள்ளைகளை கடத்துவதாக எல்லாம் செய்திகள் வருகிறது. பிள்ளைகள் எவ்வாறு கடத்தப்படுகிறார்கள் என்று பார்த்தால் நமது கவனக்குறைவு. நாம் நமது கவனத்தை நமது பிள்ளைகளில் நமக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற நமது பிள்ளைகளை பார்ப்பதை விட மிக முக்கியமாக பலவற்றில் கவனம் செலுத்துகின்ற போது நாம் கவனத்தை சிதறடித்து விடுகிறோம். பார்க்க வேண்டியவற்றை கவனிக்க வேண்டியவற்றை கவனிக்காமல் இழந்து விடுகிறோம். இப்போது இன்று இந்த தருணத்தில் இப்படி தனி மனிதர்கள் தங்களுக்குள்ளாலேயே சுருங்கி போய் கொண்டிருக்கிற இடத்தில் நமது அடுத்திருப்பவருடைய வாழ்க்கையில் ஒரு சிறிய வெளிச்சத்தை, கிறிஸ்துவாகின்ற வெளிச்சத்தை நம்மால் கொடுக்க முடியுமா? அவருடைய வாழ்க்கையில் உள்ள இருளில் மாற்றி ஒரு சிறிய வெளிச்சத்தை, ஒரு மகிழ்ச்சியை நம்மால் கொடுக்க முடியுமா என்பது நிச்சயமாக நாம் அனைவரும் ஒவ்வொரு நாளும் சிந்திக்க வேண்டிய ஒரு காரியமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் சிந்திக்க வேண்டிய காரியமாக இருக்கிறது. நான் எனது வீட்டில் உள்ள நபருக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுத்தேனா? இன்று அவருடைய கவலை மாறி ஒரு சிறிய ஆசுவாசம், ஆறுதல் பெறுவதற்கு நான் காரணமாக அமைந்தேனா? எனது தாயாக இருக்கலாம், எனது தந்தையாக இருக்கலாம், எனது பிள்ளையாக இருக்கலாம், எனது மாமனாராக இருக்கலாம், மாமியாராக இருக்க, யாராக இருக்கட்டும், நமது வெளியுலகத்திற்கு போவதற்கு முன்னால் எனது வீட்டிற்குள்ளாலேயே இருக்கிறவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார். ஒரு முகத்தில், அவருடைய முகத்தில் ஒரு மகிழ்ச்சி குறைந்து போனது என்றால் ஏன் இந்த முகத்தில் ஆனந்தம் இல்லாமல் போனது? ஏன் இந்த முகத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் போனது? இந்த சோர்வுக்கு, இந்த தோய்வுக்கு, இந்த கவலைக்கு காரணம் என்ன என்று ஆலோசித்து அந்த கவலையை போக்க, அந்த கண்ணீரை துடைக்க, அந்த வேதனையை மாற்ற நாம் முற்படுகிறோம் என்றால் நாம் கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை பறைசாற்றுகின்றவர்களாக மாறுகிறோம். நாம் ஒரு திருத்தூதர்களாக மாறுகிறோம். நமது கடமையை சரிவர செய்கின்றவர்களாக மாறுகிறோம். அன்பானவர்களே, வெளி உலகத்திற்கு சென்று இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை போதிப்பதல்ல முக்கியமான காரியம். முதலில் நமது வாழ்க்கையிலேயே நாம் ஒரு வெளிச்சத்தை அனுபவிக்கின்றவர்களாக, வெளிச்சத்தை உணர்கின்றவர்களாக நாம் ஒரு வெளிச்சமாக மாற வேண்டும் என்பதுதான். கிறிஸ்து அதுதான் நம்மிடமிருந்து எதிர்பார்க்கிறார். நான் உலகிற்கு ஒளியாக வந்திருக்கிறேன், நீங்களும் உலகிற்கு ஒளி, நீங்கள் உலகிற்கு ஒளியாக இருக்கிறீர்கள் என்று நம்மை பார்த்து சொன்ன இயேசு இவ்வாறு நம்மை பிறர் முன்னால் ஒளிர ஆசைப்படுகிறார். நாம் பிறர் முன்னால் ஒளிர வேண்டும் என்பதை நமது லட்சியமாக கொள்வோம். நான் ஒளிர்ந்து கொண்டிருக்கிறேனா? எனது வாழ்க்கையில் நான் ஒரு பிரகாசமாக இருக்கிறேனா? எனது குடும்பத்தில் உள்ளவருடைய வாழ்க்கையில் நான் ஒரு பிரகாசமாக இருக்கிறேனா? அவ்வாறு பிரகாசமாக மாற முயற்சிப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.